அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள் 2025. பிரகஸ்பதி, பொன்னன், தேவகுரு இப்படிலாம் அழைக்கப்படக்கூடிய ஒரே சுபகிரகம் நம்முடைய குரு பகவான் மட்டும்தான். இயற்கை சுபர், முழுமையான சுபர். இதனாலேயே இந்த சுபகிரகத்துடைய பெயர்ச்சிக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. குரு பெயர்ச்சினா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இயற்கை சுபர். குருனாலே நல்லவர், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை பெற்ற ஒரு கிரகமாக இருக்கார். இப்படிப்பட்ட அந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆக போறாரு. மேலும் இந்த மிதுன ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது மிருகஷீரிடம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். இந்த நட்சத்திரங்கள்லாம் மிதுன ராசியில இருக்கும். இந்த நட்சத்திரங்கள் வைஸா மிதுன ராசியை அப்படியே கடக்க முயற்சி பண்ணுவார். அதாவது மே 14ஆம் தேதியிலிருந்து ஜூன் 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா மிருகஷீரிடம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வார். அடுத்து ஜூன் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம், ராகுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணுவார். ஃபைனலா ஆகஸ்ட் 13ல இருந்து அக்டோபர் 18 வரைக்கும் பார்த்தோம்னா தன்னுடைய சுய நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்துல தன்னுடைய சஞ்சாரத்தை தொடருவார். அதன் பிறகு கடகராசிக்கு போயிட்டு மீண்டும் வக்ர நிலை அடைந்து நம்முடைய மிதுன ராசியிலேயே வக்ரத்திலேயே டிராவல் பண்ணுவாரு. இப்போதைக்கு பார்த்தோம்னா மே 14ல இருந்து அக்டோபர் 18 வரைக்கும் சுமார் ஒரு 158 நாட்கள் இந்த மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு நன்மையான பலன்கள் நம்முடைய நட்சத்திரத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல ரொம்ப டீட்டெயிலா கிளியரா தெளிவா பார்க்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது கும்பராசி சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத கிளியரா பார்க்கலாம். 24வது நட்சத்திரம் சதய நட்சத்திரம், ராகுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு நட்சத்திரம். கும்பராசியில வரக்கூடியது நம்முடைய ராசிநாதன் சனி பகவான். மே மாதத்துல எல்லாம் ஜென்ம சனியிலிருந்து விடுதலையாகி இருக்கும் கும்பராசி. மார்ச் 29 சனி பயிற்சி, ஜென்ம சனி விலகி பாத சனி நடந்துட்டு இருக்கும். அந்த சமயத்துல மே 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. நம்மளுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் டிரான்சிட் ஆகி மிக சாதகமான நிலையில சஞ்சாரம் செய்றாரு. பொதுவா குரு 5ஆம் இடத்துக்கு வர்றது மிகப்பெரிய பலம். அதே மாதிரி அந்த குரு எந்த நட்சத்திரத்துல டிராவல் பண்றாரு அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில 3 நட்சத்திரம் இருக்கு. அதாவது மிருகஷீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். இதுல மிருகஷீரிடம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம், அதே போல திருவாதிரை என்பது ராகுவுடைய நட்சத்திரம், மேலும் புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரமும் குரு பகவானுக்கு ஒரு உகந்த நட்சத்திரம் தான். அதுலயும் வந்து ராகு பகவான் நம்மளுடைய ஜென்மத்துல இந்த காலகட்டங்களுக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. குறிப்பா ராகுடைய நட்சத்திரமான திருவாதிரையில குரு பகவான் சஞ்சாரம் செய்யற காலகட்டங்கள்ல நமக்கு ஜென்ம ராகு நடந்துட்டு இருக்கும். அதுவும் பெருசா நெகட்டிவா இல்ல. ராகு ஜென்மஸ்தானத்துக்கு வந்தாலும் குரு பார்வையில இருப்பாரு. அதே மாதிரி குரு பகவான் ராகுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணுவாரு. சோ அந்த அமைப்புலாம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. இப்போ இந்த குரு பெயர்ச்சி நமக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்போ கிளியரா பார்க்கலாம். முதலாவதா குரு பகவான் டிரான்சிட் ஆனதும் செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீட நட்சத்திரத்துல டிராவல் பண்ணுவாரு. செவ்வாய் அப்படிங்கிறது நமக்கு 3 10க்குரிய ஒரு கிரகமா வரும். எனவே இந்த 3 10க்குரிய அதிபதியுடைய நட்சத்திரத்து மேல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால தைரிய அபிவிருத்தி மிகச் சிறப்பான முறையில ஏற்படும். ஒரு நல்ல மனோ வலிமை கிடைக்கும். ஒரு விஷயத்துல கான்பிடண்டா இறங்கக்கூடிய மனோ பக்குவம் கிடைக்கும். பயமான உணர்வுகள் எல்லாம் இப்ப விலகும். தைரிய குறைவுலாம் விலகும். ஒரு விஷயத்துல ஸ்ட்ராங்கா இறங்கக்கூடிய அந்த ஒரு மனோ பக்குவத்தை இது கொடுத்துரும். அடுத்து இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில சுப விரய செலவு, மேலும் இளைய சகோதரத்துவத்துடைய முழுமையான ஒத்துழைப்பு, இளைய சகோதரத்துவத்தால ஒரு விதமான ஆதாயம். கடந்த காலகட்டங்களில் இளைய சகோதரத்துவத்தோட ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்திருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகிறது. அந்த குழப்பங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறது. அதெல்லாம் அந்த நேரத்துல மிகச்சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாடு யோகம், வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, அல்லது சொந்த ஊரை விட்டு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, குறுகிய கால பயணங்கள் செய்யறதுக்கான வாய்ப்பு, அதெல்லாம் மிகச்சிறப்பான முறையில ஏற்படும். குறுகிய கால பயணங்களால சிறப்பான ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா நம்முடைய இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் எல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். இந்த கணினி துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு அந்த துறையில ஒரு அற்புதமான வெற்றி, அற்புதமான வளர்ச்சி இருக்கும். தகவல் தொடர்பு துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சி, அற்புதமான வெற்றி இருக்கும். அதே மாதிரி அந்த செவ்வாய் வந்து ஜீவனாதிபதி, 10ஆம் இடத்த அதிபதியா வருவார். எனவே 10ஆம் இடத்த அதிபதியுடைய நட்சத்திரத்துல குரு சஞ்சாரம் செய்யறதுனால உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு மிக சாதகமா அமையும். ரொம்ப நாளா அந்த உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை இப்ப சேஞ்ச் பண்ணலாம். அதுக்கு சாதகமான அமைப்பு இருக்கு. தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த தொய்வு நிலையெல்லாம் இப்ப விலகும். தொழில இருந்த குழப்பங்கள்லாம் விலகும். தொழில ஒரு அற்புதமான தனலாபம் அப்படிங்கிறது இந்த நேரத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து புதிய தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இருப்பினும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமா இருக்கணும். ஏன்னா வந்து ரெண்டாம் இடத்துல சனியுடைய சஞ்சாரம். எனவே நீ இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதெல்லாம் பார்த்து நிதானமா பண்ணணும். மூன்றாவது நபரை நம்பி எதுலயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஒரு விஷயத்துல ஸ்கில் இருக்கு, ஒரு விஷயத்துல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா உங்களை நம்பி நீங்க இறங்குறது சிறப்பு. மூன்றாவது நபரை நம்பி குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஏமாந்துடக்கூடாது. அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி தொழில், உத்தியோகம் இதுல இருந்த குழப்பம், கலக்கம், தொழில ஒரு நிரந்தர தன்மை இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு அந்த காலகட்டங்கள்ல தொழில், உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு நிரந்தர தன்மை, ஒரு சிறப்பான ஆதார ஊற்று, பொருளாதார ஊற்று அதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். அதுல எந்த விதமான குறையும் இருக்காது. ஜென்ம சனியில இருந்த அதிகப்படியான பிரச்சனை, அதிகப்படியான குழப்பம் அதெல்லாம் அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குறிப்பா மே மாதத்துக்கு மேல டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு மென்டலி பிரஷர் இருந்துச்சோ அதெல்லாம் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். ஜென்மஸ்தானத்துக்கு ராகு வர்றது குற்றம் தான். ஆனா குரு பார்வையில ராகு இருக்காரு. ராகுவுடைய நட்சத்திரத்துல குரு சஞ்சாரம் செய்வாரு. சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராகுவும் இந்த காலகட்டங்கள்ல கும்பராசிக்கு, கும்பராசியுடைய நட்சத்திரங்களுக்கு பெரிய அளவுல பாதகங்களை கொடுக்காது. குறிப்பா சதய நட்சத்திரத்துக்கு மேஜரா எந்த இஷ்யூவும் இருக்காது, பெரிய அளவுல பிரச்சனைகள் இருக்காது. எனவே தொழில், உத்தியோகம் இது சம்பந்தமா இருந்த பிரச்சனைகள்லாம் கிளியர் ஆகுது. அடுத்தது ஜூன் 13ல இருந்து பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது ராகுடைய நட்சத்திரத்துல, உங்களுடைய நட்சத்திர நாதனுடைய நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள்ல குழப்பமான மனநிலை இருக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஒரு விஷயத்தை செய்வோமா வேணாமா அப்படிங்கிற அந்த குழப்பத்தன்மை அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா ஜென்மத்துல ராகு இருப்பாரு. குறிப்பா ஜூன் மாதத்துல எல்லாம் ஜென்மத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருப்பாரு. மேலும் நம்முடைய நட்சத்திர நாதனுடைய நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி சம்பந்தமான யோசனை அதிகமா இருக்கும். ஃபேமிலிக்கு அதிகமா விரைய செலவு செய்யக்கூடிய ஒரு கட்டாயம், ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய பேர் குழப்பத்தோட நிறைய சுப மாற்றங்களை செய்வாங்க. எதுவும் நெகட்டிவா இருக்காதுங்க. நிச்சயமா வந்து குழப்பத்தோட சுப மாற்றங்களை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஃபேமிலிக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து குழப்பத்தோட பண்ணுவீங்க. எனவே தேவையில்லாத விஷயங்களை மனதுல போட்டு ரொம்ப குழப்பிக்காம கொஞ்சம் தெளிவா டிராவல் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. மன தெளிவு இந்த நேரத்துல மிக மிக அவசியமான ஒன்றா இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் ரொம்ப மைண்ட்ல ஏத்தி ரொம்ப ப்ரெஷர் ஏத்திக்காதீங்க. ரிலாக்ஸா எது நடக்கணுமோ அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம மட்டும் நம்முடைய குழப்பத்தை தவிர்த்து நல்ல பாதையில பயணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்தது நம்மளை பற்றிய சுய சிந்தனைலாம் வரும். நம்முடைய சுய சிந்தனை, நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும், நம்மளை அப்கிரேட் பண்ணணும், நம்மளை அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனைலாம் வரும். இதெல்லாம் ரொம்ப சிறப்பான சிந்தனை நான் சொல்லுவேன். நம்முடைய சுய சிந்தனை, நம்மளை பற்றிய சிந்தனை வந்து நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். நமக்காக அதிகமா நம்ம செலவு செஞ்சுப்போம். நம்மளை இம்ப்ரூவ் பண்றதுக்காக ஏதாச்சும் நம்ம செலவு செய்வோம். ஏதாச்சும் ஒரு ஸ்கில் கத்துக்கிறதுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு. ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் நம்ம ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். நம்மளை அப்டேட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஸோ இந்த அமைப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல இருந்த அந்த மந்த தன்மை, கடந்த காலகட்டங்கள்ல இருந்த அந்த தெளிவற்ற தன்மை இப்ப விலகும். கடந்த காலகட்டங்கள்ல தெளிவே இல்லாம ஒரு விஷயத்தை செய்ய முடியாத தன்மையில இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவு இல்லைனாலும் ஒரு விஷயத்தை செய்ய முடியும், செயல்படுத்த முடியும், வண்டியை நகர்த்த முடியும். அந்த ஒரு எனர்ஜியை அந்த குரு பெயர்ச்சி நமக்கு கண்டிப்பா கொடுத்துரும். குரு வந்து நமக்கு முழு சுப கிரகம். பொருளாதாரத்துக்கு ரொம்ப முக்கியமான ரோலை பிளே பண்றது நமக்கு குரு தான். ஏன்னா 2 11க்குரிய ஒரு கிரகம், அது பஞ்சம ஸ்தானத்துல இருக்கு. அதுவே நமக்கு ஒரு பெரிய யோகம் தான். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வரக்கூடிய பொருளாதாரம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த பொருளாதாரத்தை அப்படியே நம்ம ஃபேமிலிக்கு கொடுத்துருவோம், ஃபேமிலியோட இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருவோம். அதே மாதிரி மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில சுப விரய செலவு தொடர்ச்சியா இருக்கும். மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு விதத்துல சுப விரய செலவு இருக்கும். அதே சமயத்துல மூத்த சகோதரத்துவத்துடைய முழுமையான ஒத்துழைப்பும் நமக்கு கிடைக்கும். ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமான விரய செலவு, சுப விரய செலவுகள் இருந்தாலும் ஃபேமிலியுடைய முழுமையான ஒத்துழைப்பு நமக்கு கிடைக்கும். ஃபேமிலி நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அமைப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு. சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படுற ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அடிக்கடி வாக்குவாதம் வரும். ஃபேமிலியை விட்டு நிறைய பேர் பிரிஞ்சிருப்பாங்க. அது நல்ல அமைப்பு. இந்த நேரத்துல ஃபேமிலியை விட்டு தொழில் நிமித்தமாக உத்தியோக நிமித்தமாக பிரிந்திருக்கிறது மிகச் சிறந்தது, சால சிறந்தது. ஃபேமிலியோடயே நீங்க இருக்கீங்க, கன்ஜெக்ஷன்ல இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல வாக்குவாதத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். தேவையில்லாத விஷயங்களை அதிகமா பேசக்கூடாது. பேச்சுல ஒரு லிமிடேஷனோட இருந்துக்கணும். அதுதான் இப்போ ஒரு சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அடிக்கடி ஆர்குமெண்ட் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணணும். மற்றபடி பிரிந்து இருக்கக்கூடியவர்கள், ஃபேமிலி விட்டு பிரிந்து இருக்கிறவங்களுக்கு ஃபேமிலி சம்பந்தமான சிந்தனை அதிகமா இருக்கும். ஃபேமிலி பற்றிய கவலை இருக்கும். ஃபேமிலியோட இணைஞ்சு இருக்க முடியலையே அப்படிங்கிற வருத்தம்லாம் இருக்கும். ஆனா அது நல்லது. பிரிந்து இருப்பது, சேர்ந்து இருந்து சண்டை போட்டுக்கிட்டு சும்மா வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிறத விட பிரிந்து இருந்து அந்த பாசத்திற்கு ஏங்குறது ரொம்ப சிறந்தது. எனவே இந்த நேரத்துல தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ வெளியிடங்கள், வெளி மாநிலங்கள், வெளியூர், வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை மிகச்சிறப்பான முறையில பயன்படுத்திக்கோங்க. அது நமக்கு நிச்சயமா நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்தது குரு தன்னுடைய சுய நட்சத்திரத்திலேயே டிராவல் பண்ணும். கரெக்டா ஆகஸ்ட் 12ல இருந்து அந்த ஆக்டிவேஷன் மிகச்சிறப்பான முறையில ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பொருளாதார மாற்றம் இதை கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் 12க்கு மேல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல மாற்றத்தை நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா குரு வந்து தன்னுடைய சுய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யற அமைப்பு அது. அது மட்டும் இல்லாம குரு வந்து பார்த்தோம்னா நமக்கு 2, 11க்குரிய ஒரு கிரகமா வரும். கட்டாயமாக பொருளாதார ரீதியா அற்புதமான வளர்ச்சியை இந்த அமைப்பு நமக்கு கொடுத்துரும். அது மட்டும் இல்லாம ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால ஃபேமிலியில நிறைய சுப விரய செலவை பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு வீடு கட்டுற அமைப்பு ஏற்படும். ரொம்ப நாளா வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, தடைப்பட்டு போகுதுன்னா இப்ப ஸ்டார்ட் பண்ணலாம். ஆகஸ்டுக்கு மேல அந்த அமைப்பு இருக்கு. அந்த சிந்தனையை கொடுக்கும், வீடு கட்டணுங்கிற சிந்தனையை கொடுக்கும். அதுக்காக நம்மளை முயற்சி செய்ய வைக்கும். தசாபுக்தி மட்டும் உங்களுக்கு நல்லா பொருந்தி வந்துட்டுனா வீடு கட்டுற யோகம் மிகச்சிறப்பான முறையில உண்டு. அடுத்தது வீடை இடமாற்றம் பண்றது. ஒரு வாடகை வீட்டுல இருக்கீங்க, அந்த இடம் உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்குனாக்கா இப்போ உங்களுக்கு கம்ஃபர்டபுளான இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிடுவீங்க. அந்த அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. வீடை சீர்படுத்துறது, வீட்டுல இருக்கிற பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி உங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறது, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு வீடு வாங்குற யோகம் உண்டு. கட்டின வீட்டை பல்கா அமௌண்ட் கொடுத்து வாங்குவீங்க, அல்லது லோன் போட்டு ஏதாச்சும் வீடு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஸோ அந்த அமைப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது மேஜரா பார்த்தோம்னா வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைப்பீங்க. வீட்டுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவையோ அதெல்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு சுப விரய செலவு பண்ணுவீங்க. ஸோ அந்த அமைப்பும் ரொம்ப நல்லா இருக்கு. ஆகஸ்ட் 12க்கு மேல மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் சுப விரய செலவு ஏற்படலாம். மேலும் மூத்த சகோதரத்துவத்துடைய ஒத்துழைப்பு, மூத்த சகோதரத்துவத்தோட ஏதாச்சும் வாக்குவாதம் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அந்த காலகட்டங்களில் நிவர்த்தி ஆயிடும். ஸோ அந்த அமைப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமா ஆகஸ்ட் 12க்கு மேல பொருளாதார ரீதியா நல்ல வளர்ச்சி, நல்ல மாற்றம், வரக்கூடிய பொருளாதாரத்தை நல்ல விஷயங்கள்ல பயன்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஃபேமிலியில ஏதாச்சும் சுப விஷயம் பண்றதுக்கான வாய்ப்பு, அதெல்லாம் மிகச்சிறப்பான முறையில உண்டு. அடுத்தது குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறதுனால, அதுலயும் ரொம்ப சாதகமான நட்சத்திரங்கள்ல டிராவல் பண்றதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கட்டாயமா கிடைச்சிரும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்ல, அது சம்பந்தமா நீங்க வருத்தப்பட்டு இருக்கீங்கன்னா இப்போ அந்த முயற்சிகள்ல நல்ல செய்தி கட்டாயமா உண்டு. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளோட நல்ல செய்தி கிடைக்கும். ஏன்னா ராகுடைய நட்சத்திரத்திலையும் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். எனவே ஒரு சில மருத்துவ செலவுகளோட, ஒரு சில குழப்பங்களோட ஒரு சிலருக்கு இந்த குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கிடைக்கும். ஓவராலா ஐந்தாம் இடத்துக்கு குரு பகவான் வந்தாலே குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்தியை கொடுத்துருவாரு. அடுத்தது பார்த்தோம்னா பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த வருத்தம், கவலை, கலக்கம் இதெல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. பிள்ளைகளுடைய சுப விசேஷம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். அதெல்லாம் ரொம்ப சாதகமான அமைப்பா இருக்கு. அடுத்து இந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பம், வருத்தம் அதெல்லாம் இப்போ டோட்டலா நிவர்த்தி ஆகும். பூர்வீக சொத்து ரிலேட்டடா ஏதாச்சும் வழக்கு நடந்துட்டு இருக்குன்னா அந்த வழக்குல இப்போ உங்களுக்கு சாதகமான போக்கை நீங்க எதிர்பார்க்கலாம். அதே சமயத்துல ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அந்த சொத்து சம்பந்தமான விஷயங்களை அதிகமான வாக்குவாதம் பண்ணாம எல்லாரையும் அனுசரிச்சு செயல்படுறது முயற்சி பண்ணணும். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கணும். மற்றபடி வழக்கு ஏதாச்சும் நடக்குதுன்னா அதுல உங்களுக்கு சாதகமான போக்கு இப்போ வெளிப்பட ஆரம்பிக்கும். அடுத்தது குலதெய்வ வழிபாட இப்ப மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு கடந்த காலகட்டங்களில் நிறைய பேரால மேற்கொண்டிருக்கவே முடியாது. அதுல ஒரு மாதிரி தடை, தாமதம், தடுமாற்றத்தை கொடுத்திருக்கும். இந்த காலகட்டங்களில் அதை மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து இந்த காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த கலக்கம், வருத்தம், குழப்பம் இதெல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும். இப்போ மைண்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆக ஆரம்பிக்கும். லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதே போல அந்த உறவு நிலைகள்ல இருந்த விரிசல்லாம் இப்ப சரியாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வந்துட்டு மே மாதத்துக்கு மேல பார்த்தோம்னா ராகு கேது பெயர்ச்சி கொஞ்சம் அன்ஃபேவரா இருக்கு. கேது வந்து 7ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. அது அந்த அளவுக்கு சாதகமான நிலை இல்லை அப்படிங்கறதுதான் உண்மை. இருப்பினும் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல ரொம்ப சாதகமான நட்சத்திரங்கள்ல டிராவல் பண்றதுனால குழப்பங்கள், ஒரு மாதிரியான வருத்தங்கள் இருந்தாலும் அது கையை மீறி போகாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. சூழ்நிலைகள்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலா இருக்கும். ஆல்ரெடி சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்க ஒன்று இணையறதுக்கான வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்துல 7ஆம் இடத்துல கேது இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி போராட்டமான தன்மையை கொடுக்கும். எனவே கொஞ்சம் அனுசரிச்சு செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணணும். வாழ்க்கை துணையோட அதிகப்படியான வாக்குவாதங்களை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா பொதுவா 7ஆம் இடத்துல கேதுவோ ராகுவோ ஏதாச்சும் ஒரு பாவகிரகம் வந்துட்டாலே வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயம், திருமணம் சார்ந்த விஷயங்களை ஒரு மாதிரியான குழப்பத்தை கொடுத்துருது. குரு பஞ்சம ஸ்தானத்துல இருந்து சாதகமான நட்சத்திரத்துல டிராவல் பண்றதுனால இப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு கண்ட்ரோல் இருக்கும், ஒரு நியூட்ரலைஸ் இருக்கும், அதோடைய பாதிப்புகள்லாம் குறையும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. எனவே இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேஜரா எந்த இஷ்யூவும் இருக்காது. கடந்த காலகட்டங்கள்ல சும்மா எலியும் புனையுமா வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி குழப்பத்தன்மையோட போன அந்த சூழ்நிலை இப்ப இருக்காது. அது ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு அமைதி தன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் பெருசா எதுவும் நெகட்டிவா இல்லை. ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி மட்டும் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மாதிரி மாற்றத்தை தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை தள்ளி போட்டு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மந்த தன்மை கொடுக்கும். அது மட்டும் நெகட்டிவா இருக்கு. குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சாதகமான அமைப்புகள்ல சாதகமான நட்சத்திரங்கள்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல பெருசா தடை தாமதம் இருக்காது. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு மிக அற்புதமான மாற்றங்கள் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா உண்டு. நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும். உங்களுடைய முயற்சிகளுக்கான வெற்றி கட்டாயமா கிடைக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதியுடைய நட்சத்திரத்துல குரு சஞ்சாரம் செய்யறாரு. உங்களுடைய முயற்சிகள்ல அபாரமான வெற்றி உண்டு. எனவே மாணவ மாணவிகள் தைரியமா உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கான முயற்சிகளை நீங்க தாராளமா தொடங்கலாம். அதே போல மே மாதத்துக்கு மேல இந்த கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல முடிவு எடுக்கிறதுல ஒரு மாதிரி குழப்பத்தன்மை வெளிப்படலாம். எந்த துறையை சூஸ் பண்ணி நம்ம டிராவல் பண்றது அப்படிங்கிற அந்த குழப்ப மனநிலை அப்படிங்கிறது வெளிப்படலாம். அதை மட்டும் மாணவ மாணவிகள் சரிப்படுத்திக்கணும். உங்களுடைய பெற்றோர்கள் அல்லது உங்களுடைய ஆசான் இவருடைய வழிகாட்டுதலின் பெயர்ல நீங்க டிராவல் பண்றது நல்லது. மற்றபடி உங்களுக்கே ஒரு தனிப்பட்ட நோக்கம் இருக்கு, ஒரு குறிக்கோள் இருக்கு, நான் வந்து என்னுடைய ஃபியூச்சர் என்ன நான் பாயிண்ட் அவுட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற பட்சத்துல அந்த விஷயத்துல மட்டும் நீங்க கவனம் செலுத்தி டிராவல் பண்ணுங்க. எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். நிச்சயமா உங்களுக்கு சாதகமான அமைப்பு உண்டு. அடுத்தது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சதய நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டம் நல்ல ரிலீஃப்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஹெல்த் வைஸா மேஜரா இருந்த பிரச்சனை எல்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். மருத்துவ செலவுகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதெல்லாம் நமக்கு சாதகத்தன்மையோடு இருக்கு. முக்கியமா அந்த கண் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் இந்த காலகட்டங்கள்ல. ஏன்னா வந்துட்டு சனியுடைய சஞ்சாரம் ரெண்டாம் இடத்துல நேத்திரஸ்தானத்துல இருக்கிறதுனால கண் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. அதே போல தலை முகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராகுடைய சஞ்சாரம் ஜென்மத்துல இருக்கு. குரு பகவான் பஞ்சமத்தில இருந்து ஜென்மஸ்தானத்தை பார்க்கிறதுனால தலை முகம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நியூட்ரலைஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த தலைமுடி உதிர்ற பிரச்சனை எல்லாம் நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்கலாம். இந்த தலைமுடி அதிகமா உதிர்ற தன்மையெல்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா குரு பார்வை ஜென்மத்துக்கு வந்ததுனால அது சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த குழப்பங்களுக்கு ஓரளவுக்கு நிவர்த்தியை கொடுத்துரும். நல்லா ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கோங்க. நிறைய காய்கறி பழங்கள் அதிகமா சாப்பிடுங்க. முடிந்தவங்க வியாழக்கிழமை தோறும் அல்லது சனிக்கிழமை தோறும் விரதம் இருக்கிறது முயற்சி பண்ணுங்க. அட்லீஸ்ட் அந்த நாட்கள்ல நான்வெஜ் எடுக்காம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே போல வெளியிடங்கள்ல அதிகமா சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. நீங்களே ஹோம்மேட் ஃபுட்டா ஏதாச்சும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்லது. மற்றபடி நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்கள்ல முகப்பொலிவுலாம் குறைஞ்சிருக்கும். நம்முடைய தோற்றமே ஒரு மாதிரி சரியில்லாத ஒரு மனநிலையில கொண்டு போயிருக்கும். நமக்கே நம்மளை பிடிக்காத ஒரு தன்மைக்கு எடுத்துட்டு போயிருக்கும். ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு. எனவே இந்த நேரத்துல நீங்க நிறைய நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்க. நிறைய பழ வகைகளை ஜூஸா குடிங்க, ஜூஸா அடிச்சு சாப்பிடுங்க. நிறைய காய்கறிகள் எடுத்துக்கோங்க. அதே போல பயிர் வகைகள் அதெல்லாம் கொஞ்சம் அதிகமா சாப்பிடுங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லது. நான் எல்லா ராசி எல்லா நட்சத்திரத்துக்கும் சொல்றதுதான். அதே போல ஜென்ம ராகுவுடைய குழப்பங்களை தவிர்க்கிறதுக்கு, அதே போல ராகுவுடைய நட்சத்திரமான திருவாதிரையில குரு பகவான் சஞ்சாரம் செய்யற அந்த காலகட்டத்திலையும் சரி, சிந்தனை குழப்பம் அதிகமா ஏற்படக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுனால நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. சின்ன சின்ன யோகா, சின்ன சின்ன உடற்பயிற்சி இதெல்லாம் உங்களுடைய ரெகுலர் ரொட்டீன்ல ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதா ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்க, சின்னதா ஒரு நடைப்பயிற்சி பண்ணுங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லது. மற்றபடி உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, இறை வழிபாடோட நாட்களை தொடங்கி இறை வழிபாடோட டிராவல் பண்றது முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஏழரை சனி முடிகிற வரைக்கும் இறை வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு கட்டாயமா வேணும். ஏதோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம நம்பிக்கை செலுத்தி டிராவல் பண்றது ரொம்ப நல்லது. அது இறை வழிபாடு நமக்கு ஒரு நல்ல ஒரு பூஸ்டப் கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எனவே இந்த சின்ன சின்ன ஆக்டிவிட்டிலாம் உங்களுடைய ரெகுலர் ரொட்டீன்ல ஆட் பண்ணி உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கான முயற்சிகளை தொடங்குங்க. ஜென்ம சனியுடைய தாக்கம் அளவுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் கட்டாயமா கும்பத்திற்கு இருக்காது. அதுலயும் கும்பராசி சதய நட்சத்திரத்துக்கு கட்டாயமா இருக்காது. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய வளர்ச்சிக்கான காலகட்டம். ஜென்ம சனியில நீங்க எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் அனுபவ பாடங்களை கத்திருந்தீங்களோ அந்த அனுபவ பாடங்களை வச்சு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு காலகட்டம். குரு பஞ்சமஸ்தானத்துக்கு வர அமைப்பு ரொம்ப அற்புதமான அமைப்பு. இந்த அமைப்பை சரியா யூஸ் பண்ணிக்கோங்க. வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறது முயற்சி பண்ணுங்க. வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் ஜஸ்ட் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. இந்த கோச்சார பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்க கிரக அமைப்புகள், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்துட்டு இருக்க தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில கட்டாயமா மாறுபடும். உங்களுடைய ஜனனகால ஜாதகம், உங்களுடைய தசாபுக்தி தான் 70% பலன்களை கொடுக்கும். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வெறும் 30% மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த 30% பார்த்தோம்னா ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த கோச்சார பலன்களை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றது அப்படிங்கிறதுக்காக நான் தனியா ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறது ட்ரை பண்றேன். அப்படின்னா மேல ஐ பட்டன்ல உங்களுக்கு நான் பின் பண்ணி வைக்கிறேன். டைம் இருக்கிறவங்க அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். மற்றபடி கோச்சாரம் வெறும் 30% மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணும். உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதை நீங்க ஒரு வாட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை நீங்க போய் ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது மிக எளிமையா ஏற்படும். அதே போல இந்த காலகட்டங்கள்ல அவயோக தசை நடக்காம இருக்கிறது நல்லது. நல்ல யோக தசையா இருக்கு, லக்னாதிபதி தசை நடக்குதுன்னா நிச்சயமா உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் இருக்கும். அதிகமா லக்னப்படி சுபத்தன்மையான தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல எந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸும் உங்களுக்கு பெருசா பாதிக்காது. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா சொல்லக்கூடிய சுபத்துவமான பலன்கள் பெரிய அளவுல உங்களுக்கு எடுபடாது. அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா நடக்கும். சுபத்துவமான பலன்கள்லாம் அப்படியே நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கு காரணம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசா புக்தி அந்தரம் தான். நீங்க நல்லா செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், சுப பலன்கள் அதிகமா இருக்கு, ஆனா நடக்கிறது பூரா கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்கிற பட்சத்துல உங்க ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் நடக்கும்போது சுபத்துவமான தன்மை, சுபத்துவமான பலன்கள் அதிகமா நடக்குதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா யோக தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். எனவே இதை மாதிரி ஏதாச்சும் முரண்பாடுகள் ஏதாச்சும் ஏற்படுதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய அடுத்த மூவ் என்ன அப்படிங்கிறத நீங்க ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. மற்றபடி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆல்மோஸ்ட் கரெக்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரமே போதுமானது. ஏதாச்சும் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பண்ண போறீங்கன்னா மட்டும் ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த கோச்சாரத்தை மட்டும் பார்த்து நம்ம அடுத்தடுத்த மூவ்ஸை நம்ம ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த மார்ச் 29 சனி பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியில நமக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி நம்முடைய ராசிப்படி குரு பெயர்ச்சி பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அப்படின்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நீங்க முழுமையா பார்க்கலாம். அதே போல ராசி, நட்சத்திரம், லக்னம், பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் இப்படி ஒரு ஒரு காம்போலையும் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த பதிவுகளும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுகளை பார்க்காதவங்க ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy.